வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை பதிகத்தை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே தாங்கள் நாம் அனைவரும் ஒலிக்க வைத்தோமேயானால் கண்டிப்பாக சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 13-ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 13வது பதிகத்தை பதிவிட இருக்கின்றோம் வீடியோ பதிவாக. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 13. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுகோல் வார் வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவே புகழ் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
இதனுடைய பொருளானது, கரிய குவளை மலர்களாலும் செந்தாமரை மலர்களாலும் பொய்கை நிரம்பி இருக்கின்றது. இது உமையம்மையின் சியாமள நிறத்தையும் சிவனின் சிவந்த நிறத்தையும் குறிக்கிறது. குவளை மலர்கள் அம்மையின் திருவிழிகளையும் தாமரை மலர்கள் சிவனின் திருவிழிகளையும் குறிப்பதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். பொய்கையில் ஆங்காங்கே நாரை முதலான நீர்ப்பறவைகள் சத்தமிடுகின்றன. நீராடுவோர் நீராடும் போது ஏற்படும் ஒலி, அவர்கள் அணிந்துள்ள ஆபரணங்கள் ஏற்படுத்தும் ஒலி, ஐந்தெழுத்தை உச்சரிக்கும் போது ஏற்படும் ஒலி, இவ்வாறாக மேலும் மேலும் எழுப்பும் ஒலி அலைகளாலும் நிரம்பி இருக்கின்றது பொய்கை. மலம் என்பது இந்த இடத்தில் அழுக்கு என்று பொருள்படும். தங்கள் அழுக்குகளை நீக்கிக் கொள்ள குளத்தில் மூழ்குவதற்காக வந்து சேர்கிறார்கள் மானிடர்கள். ஊற்றிலிருந்து பொங்கும் நீரானது மேலும் அலை அலையாய் எழும்பி வரும் வடிவில் நாம் மூழ்கி நம் சங்கு வளையல்கள் சிலம்பும் சேர்ந்து ஒலிக்கும்படியாக பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடல் எம்பாவாய். இறைவனது நினைவால் நம் மார்புகள் பூரித்து விம்ம பொங்கி வரும் நீரையும் தாமரை மலர்களையும் உடைய இந்த பொய்கையில் நாம் மூழ்கி நீராடுவோமாக. சுபம் அஸ்து.